அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான அருமையான பதிவு தான். அதாவது வந்து ராகு என்று சொன்னால் பிரம்மாண்டம், ராகு என்று சொன்னால் பிரம்மாண்டம்தான். ஆனால் நம்மளுடைய நம்ம ராகுவுடைய நட்சத்திரத்தில் இந்த நட்சத்திரத்தை பெரிதாக கண்டுகொள்வதே கிடையாது. அது உங்களுக்கு தாராபலன் இருக்குது, தாராபலன் இல்லை, அதை பற்றிலாம் நீங்கள் கவலையப்படாதீங்க. தாராபலன் இருக்குது இல்லைங்கிறத நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க? அப்போ இந்த ராகுவுடைய நட்சத்திரம் எப்பயுமே பிரம்மாண்டத்தை கொடுக்கும். அப்போ அந்த பிரம்மாண்டத்தை கொடுப்பதை மட்டும்தான் நம்ம சிந்திக்கணுமே தவிர நாம் வந்து வேறு எதுவுமே பண்ணக்கூடாது. அப்போ ஒரு பெரிய செயல் நடக்கணும், பெரிய சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக பண்ணணும். எல்லா மனிதனுமே தொடர்ச்சி என்பதை டிஸ்கன்டினியூ பண்ணிடுறான். என்ன காரணம்னா எதிர்பார்த்தல் வந்து அதிகமாக இருக்குது. குறுகிய காலத்துக்குள்ளே ஒரு விஷயம் நடக்கணும்னா அது ஆன்மீகத்தில் நடக்காது. செய்து கொண்டே இருக்க வேண்டியது, விதைச்சிக்கிட்டே இருங்க, ஒரு நாள் கண்டிப்பாக முளைக்கும். ஒரு இடத்துல வந்து என்ன சொன்னாலும் ஒரு வேரை நட்டு வச்சோம். நட்டு வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் வந்து என்ன சொன்னான்னா பிடுங்கி போட்டுருவோமா அப்படிங்கிற ஒரு மனோநிலை இருக்கிறது. அதுக்காக இருந்தால் இருந்துட்டு போகுது அப்படின்னு எப்பயுமே அதுக்கு ஒரு வாளி தண்ணி ஊற்றிடுது. அதுக்கு அந்த இடத்துல தண்ணி ஊற்றுறது. அப்போ திடீர்னு ஒரு நாள் பார்க்கும்போது என்ன சொன்னோன்னா கொத்து கொத்தாக முளைச்சிருச்சு. அந்த அந்த வேர் வந்து என்ன சொன்னால் அந்த குச்சி நட்டு வச்சது கொத்து கொத்தாக முளைச்சிருக்கு. அப்போ அவ்வளோ நாள் வந்து அதற்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா காலம் தேவைப்பட்டிருக்கிறது. அந்த காலத்தை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா வந்து சீக்கிரமாக எதிர்பார்க்குறோம். காலம் வந்து எதையுமே பொறுமையாக கொடுக்கும். பொறுமையாக இருந்தால் ஆன்மீகத்தில் நிறையா சாதிக்கலாம். வேகமாக போனீங்கன்னா என்ன சொல்லணும், ஒன்றும் பண்ண முடியாது. ஆன்மீகத்தை நம்பக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் போய் வந்து தோற்று போன மாதிரி ஆயிரும். இதுதான். அப்போ ராகுவுடைய நட்சத்திரமாகிய திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரங்கள் ஓடும்போது ராகு காலம். ஏன்னா அவருடைய நட்சத்திரத்தில் ராகு காலத்தில் வந்து என்ன சொன்னான்னா ராகுவுக்கு உண்டான கலர் வந்து கருப்பு துணி. அந்த கருப்பு துணியில் வந்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் கரு உளுந்து, கரு உளுந்து ப்ளஸ் வந்து அருகம்புல், கொஞ்சம் அருகம்புல் வச்சு என்ன சொன்னான்னா அதில் உங்களுக்கு என்ன தேவையோ, பணம், பொருள், வீடு, திருமணம், எக்ஸா எது எது வேணாலும் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா அந்த ஒரு பேப்பரில் எழுதணும். கருவுளுந்து, அதில் கொஞ்சம் அருகம்புல், கருப்பு துணி, இதில் அழகாக நீங்கள் எழுதி உள்ள ஒரு வரி, எப்பயுமே நாலு வரிகளுக்கு மிகவே கூடாது, நாலு வரிக்கு உள்ளதாக இருக்கணும். அப்போ அதில் உங்களுக்கு என்ன வேணும்னு எழுதி வந்து என்ன சொன்னான்னா வந்து, இல்லைன்னா என்ன செய்யுங்க, கருப்பு பேப்பரில், கருப்பு பேப்பர் கிடைக்கான்னு பாருங்கள், அதில் வெள்ளை ஸ்கெட்ச் வந்து கிடைக்குமான்னு பாருங்கள், அதில் எழுதி வைக்கலாம். இல்லைன்னா இதெல்லாம் எதுக்கு தேடிக்கிட்டு இருக்கணும், கருப்பு துணி கிடைக்கும், கருவுளுந்து கிடைக்கும், அருகம்புல் கிடைக்கும், மா இலை, மா இலையில் கருப்பு ப்ளூ கலர் ஸ்கெட்ச் வச்சு என்ன சொன்னாங்கன்னா நீட்டாக எழுதிடணும். தேவையானதை எழுதிடணும். என்ன வளர்ச்சி வேணுமோ அது கண்டிப்பாக எழுதணும். எழுதி வந்து என்ன சொன்னான்னா, வீடு அலுவலகத்தின் மூலையில், அலுவலகத்தின் மூலையில் எந்த மூலையில், வீட்டிலைன்னா தென்மேற்கு மூலை. ஏன்னா தென்மேற்கு மூலைக்குடைய அதிபதி யார் என்று சொன்னால் ராகு. தென்மேற்கு மூலையுடைய அதிபதி ராகு. அந்த ராகுவுடைய மூலையில் வந்து என்ன சொன்னான்னா எழுதி எதுலையும் இப்படி வைக்கக்கூடாது, கெட்டி தொங்க விடணும். ஏன்னா ராகு என்று சொன்னால் காற்று, அதை ஆடணும் ஆடணும். அந்த கருப்பு கருப்பு துணி, கருப்பு உளுந்து, அதில் வந்து என்ன சொன்னான்னா வந்து அருகம்புல், அதில் ஒரு மா இலையில் தேவையானது எழுதி வந்து என்ன சார் ஒரு முடி கணக்காக போட்டு, அதுவும் முடி போடுறது வந்து என்ன சொல்லலான்னா கருப்பு நூல் வச்சு தான் போடணும். போட்டு வந்து என்ன சொல்லலான்னா வீடு அலுவலகத்தின் தென்மேற்கு மூலையில் கெட்டி தொங்க விடணும். அதுக்கு ஒரு செட்டிங்ஸ் பண்ணிக்கிடுங்க. பண்ணிவிட்டு இருபத்தி ஏழாவது நாள் அதே நட்சத்திரம் வரும். நீங்கள் எந்த ராகுவுடைய நட்சத்திரத்தில் எழுதி வச்சீங்களோ அதே நட்சத்திரம் வருகின்ற நாள் அந்த கட்டி வச்ச துணியை வந்து என்ன சொல்லலான்னா அப்படியே கொண்டு ஓடுகின்ற தண்ணியில் போடணும். சரி, ஓடுகின்ற தண்ணியில் போட முடியலையா, நல்ல தண்ணீர் கிணற்றில் வந்து என்ன சொன்னான்னா அழகாக போட்டுட்டு திரும்பவும் திரும்பவும் என்ன செய்யணும், நீங்கள் அழகாக எழுதி வைக்கணும். அப்படி எழுதி வைக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் கண்டிப்பாக என்ன சொன்னான்னா இப்படி ரெகுலராக செஞ்சுட்டு வாங்க, ரெகுலராக செஞ்சுட்டு வாங்க, ரெகுலராக செஞ்சுட்டு வாங்க. இப்போ திருவாதிரையில் எழுதுறீங்க, திருவாதிரையில் முடிவு குறை கொண்டு வாங்க. சதயத்தில் எழுதுறீங்க, சுவாதியில் எழுதுறீங்க, சுவாதியில் முடிவுக்கு கொண்டு வாங்க. சதயத்தில் எழுதுறீங்க, அதே சதயத்தில் முடிவுரைக்கு கொண்டு வாங்க. இருபத்தேழு இருபத்தேழு நாளைக்கு ஒருக்க அந்த நட்சத்திரம் டேர்ன் ஆகும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா, நம்ம வந்து என்ன சொன்னான்னா அதே தென்மேற்கு மூலையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு இந்த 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 கார்னருக்கு இந்த கார்னருக்கு ஒரு ஆணி அடித்து என்ன செய்யுங்க, நல்லா கவுரு கட்டி விட்டுருங்க கொடி கணக்கா. அதில் வந்து என்ன சொன்னான்னா நம்ம வந்து என்ன சொ என்ன என்ன செய்கிறீங்கன்னா இதை நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி தொங்க விட்டுருங்க.
தொங்க விட்டுட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் இல்லையா, எதில் எழுதணும் எழுதணும், எந்த நட்சத்திரத்தில் எழுதணும். இப்படி நீங்கள் வந்து ஒரு மனிதன் இதை ரெகுலராக செய்து வந்தான் என்று சொன்னால் அவன் பொருளாதாரத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா மிக அற்புதமான ஒரு யோகத்தை கண்டிப்பாக அடைவான். இறையருள், குருவருள், குலதெய்வ அருள் கண்டிப்பாக கிடைக்கும். ராகுவால் நமக்கு வந்து நிறையா யோகங்களும் தன்மைகளும் கண்டிப்பாக கிடைக்கும். இதை நீங்கள் பரிச்சித்து பாருங்கள், பயன்படுத்தி பாருங்கள். அதுக்கடுத்து கேது. கேதுவுடைய நட்சத்திரங்கள் வருகின்ற என்று என்ன சொல்கிறான்னா, ராகு பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியது. கேது வந்து என்ன சொன்னால் சுருக்கம், சுருக்கத்தை கொடுக்கும். என்ன சுருக்கம்? நோய் சுருங்கணும், கடன் சுருங்கணும். அதாவது ஒரு பிரச்சனை தீர்வு என்பது சுரு சுருங்கிருச்சு, முடிஞ்சிச்சு. முடித்து வைப்பவர் கேது, விரித்து வைப்பவர் என்ன சொல்கிறான்னா ராகு. அப்போ கேது நட்சத்திரமாகிய அசுவதி மகம் மூலம் வரும் நாள் யமகண்ட நேரத்தில் பல வண்ண கலருடைய துணியில் காணப்பயிர் கொஞ்சம் தர்ப்பை புல் வச்சு அதில் என்ன சொன்னான்னா இதே மாயிலை வைங்க. மாயிலையை வைத்து மாயிலையில் எழுதி வைங்க. என்ன காரியம் முடியணும் முடியணும் அப்படிங்கிறது பணம் கிடையாது, கடன், நோய், சொத்து பிரச்சனை, இப்படி தான் இருக்கும். அதாவது முடியறது, பிரச்சனையாக இருக்கிறது முடியறதை எடுத்து எழுதணும். நீங்கள் அதுக்கு போய் பணத்தை எழுதி வச்சிடாதீங்க. எழுதி வச்சிங்கன்னா அது நடக்காது. அப்போ கேதுவோடைய நட்சத்திரத்தில் வந்து முடிவுக்கு வர வேண்டிய பிரச்சனை என்பது இம்சையான பிரச்சனைகள் தான் முடிவுக்கு வரணும். நோய் முடியறது, கடன் முடியறது, ஒரு கோர்ட்டு கேஸ் முடியறது, இதெல்லாம் முடிவுரைக்கு வரணும். அதை இந்த பலவண்ண துணியில் காணப்பயிரும் தர்ப்பப்புழு வச்சு என்ன சொன்னான்னா அதில் வந்து ஒரு மாயிலையில் எழுதி வச்சு என்ன பிரச்சனை தீரணுமோ அதை எழுதி வைத்து நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து எந்த மூலையில் எழுதி வைக்கணும் அப்படின்னா வாயு மூலையில் எழுதி கெட்டி தொங்க விடணும். ஏன்னா வாயு மூலைக்கு வந்து அதிபதி என்ன சொன்னான்னா ரா கேது. கேது அந்த மூலையில் வந்து என்ன சொன்னான்னா அதே இருபத்தேழாவது நாள் வரும்போது என்ன சொன்னான்னா அதை எடுத்து ஓடுகிற தண்ணியில் போடணும். இல்லைன்னா நல்ல தண்ணி கிணத்துல வந்து அழுக்கு இல்லாத தண்ணியில் போடணும். போட்டுட்டு திரும்பவும் எழுதி வைங்க. முடிவுக்கு வர வேண்டிய பிரச்சனை என்ன என்பதை நீங்கள் எழுதி முடிவுக்கு கொண்டு வாங்க. இதை தொடர்ச்சியாக எந்த ஒரு மனிதன் என்னென்ன வீடியோ பார்த்தாலும் சரி, எத்தனை வேணாலும் என்னை என்றைக்கும் மனிதர்கள் என்ன சொன்னான்னா யூடியூப்பில் பேசுகிறவங்க அவங்கவுங்க பொழப்ப நடத்துவதற்காக டெய்லி ரெண்டு வீடியோவோ நாலு வீடியோவோ போட்டுட்டு தான் இருப்பாங்க.
அது அவங்களுடைய தலையெழுத்து. அதில் இது ஒரு விஷயம். இந்த என்ன சொன்னா ராகு கேதுகளுடைய நட்சத்திரத்தில் காரிய வெற்றி என்பதற்கு ராகுவுடைய நட்சத்திரம் காரியத்தை வந்து கனகச்சிதமாக பிரச்சனையை முடித்து கொடுப்பதற்கு கேதுவுடைய நட்சத்திரத்தையும் நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியையும் பார்ப்பீர்கள். பிரச்சனைக்குரிய ஒரு விஷயத்தை வந்து என்ன சொன்னான்னா கேதுவுடைய நட்சத்திரத்தில் நீங்கள் எழுதி ரெகுலராக பண்ணி வாங்க. இது வந்து செலவில்லாத ஒரு பரிகாரம். யாரும் எதுக்கோ எந்த யார்ட்டையும் போய் காசு செலவழிக்க வேண்டியதில்லை. இதை படித்து ஒவ்வொருத்தரும் என்ன செய்ய அவங்களுடைய தேவைகள் பிரச்சனை பிரச்சனை தீர்வுக்கு கேது, பிரச்சனை நன்றாக அழகாக உயர வருவதற்கு ராகு. இந்த நட்சத்திரங்கள் அற்புதமான வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து பலனை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். இது பரீட்சித்து பார்த்து செய் சொல்லிய ஒரு வீடியோ. பார்க்காதவங்க நிறைய பேர் பார்த்து கண்டிப்பாக வந்து என்ன சொன்னாலும் உங்களுடைய காரியத்தை சாதித்து கொள்ளுங்கள் என்று வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.